Hi friends, welcome to jeevamohan vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சாஃப்டான சப்பாத்தி. சப்பாத்தி செய்யும்போது ஒரு சிலருக்கு இறுகி போயிடும், இல்லை ரொம்ப ரப்பர் மாதிரி ஆகிடும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி சேர்த்துருக்க கோதுமை மாவு ரேஷனில் வாங்கி அரைச்ச கோதுமை தாங்க. கழுவி சுத்தம் பண்ணி அரைச்ச கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவு தண்ணியை லைட்டாக சூடு பண்ணி வெது வெதுப்பாக சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு மாவு ஊற வைக்க டைம் இருக்குன்னா நீங்கள் நார்மல் வாட்டரே சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு டக்குன்னு நான் சப்பாத்தி செய்யணுன்னா நீங்கள் வெது வெதுப்பான தண்ணியை சேர்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக வருங்க. அதோடவே கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிணைஞ்சிக்கங்க. மாவு திரண்டு வரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து நல்லா பிசைஞ்சி மாவு திரண்டு வந்துடும். பிசைஞ்சிங்கன்னா மாவு திரண்டு வந்துடும். திரண்ட மாவை நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் அழுத்தம் கொடுத்து 4 தட்டு தட்டி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. கடைசியாக மாவு மேலே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்தி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி வேணுமோ, நான் வந்து மடக்கு சப்பாத்தியும் செஞ்சு காமிச்சிருக்கேன், நார்மல் சப்பாத்தியும் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து சப்பாத்தி மாவை வட்டமாக உருட்டிட்டு எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக தடவிட்டு மடக்கி விட்டு எடுத்திங்கன்னா மடக்கு சப்பாத்தி ரெடிங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா லேயர் லேயராக வரும். எப்போவும் சப்பாத்தி செய்யும்போது கல் நல்லா சூடாக இருக்கணுங்க. சூடான கல்லில் தான் சப்பாத்தி போடணும். நீங்கள் வந்து ஓரளவுக்கு மீடியமான இருக்கிற கல்லில் போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு சப்பாத்தி உப்பி வராதுங்க. அதனால் நல்லா கல்லை சூடு பண்ணிக்கோங்க. சூடாயிட்டதுக்கப்புறம் கூட நீங்கள் சிம் ஆக்கிங்க. இப்படி நீங்கள் சூடான கல்லில் போட்டிங்கன்னா நல்லா உப்பி வரும். நல்லா ஒரு பக்கம் வந்ததும் திருப்பி போட்டு லைட்டாக ஆயில் தடவிக்கிறேன் நான். உங்களுக்கு ஆயில் நிறைய வேணும்னா ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் லைட்டான ஆயில் தாங்க. அந்த தோசை திருப்பிலே நான் வந்து ஆயில் சேர்த்து தடவி விடுறேன். நல்லா உப்பி சாஃப்டாக வெந்து வரும். சப்பாத்தி செய்யும்போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சாஃப்டான சப்பாத்தி உங்களுக்கும் கிடைக்கும். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எவ்வளோ சப்பாத்தி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஜீவா மோகன் விளாக்ஸுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி.